உண்மையிலேயே ஒரு கேவலமான வீடியோ. அதில் இன்னும் நடிகர் தான், ப்ளஸ் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அரசியல் தலைவர். இவர் வந்து எங்கள் செவ்வாய்கிரகத்தில் உட்காந்துருக்கிறாரு. 72 மணி நேரம் கழித்து வந்து ஒரு நல்லா பல பல பலன்னு ஷேவ் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரு, 3 நாளாக சரியாக சாப்பிடலை. பரப்பப்பட்ட செய்திகள் என்னென்னா, அவர் 3 நாளாக வந்து சாப்பிடவே இல்லை, வெறும் தண்ணியை குடித்து வருத்தத்தில் இருக்காரு அப்படின்னு நடிக்க சொல்லி கொடுத்த நடிப்பு இது. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க வந்து ரொம்ப தவறாக எழுதி கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே லேட்டாக வர்றது. இப்போ வந்து ஜனநாயகன் என்ன ஆக போகுதுன்ற பொறுத்து இப்போ வரைக்கும் அவர் உச்ச நடிகர். என்ன அரசியல் பழகு அப்படின்னு சொல்லி எப்பவும் சொல்லுவாங்க, அரசியல் பழகணும். அரசியலில் வந்து இன்னும் வந்து நிறையா வந்து பாடம் கற்றுக்கணும். வரும்போது ஊர்ந்து ஊர்ந்து 6 மணி நேரம் வந்து ரிட்டர்ன் போது அரை மணி நேரத்தில் போயிட்டார். மரத்தில் ஏறாதீங்க, கீழே இறங்குங்க, திமுக தொண்டர்கள் வந்து என்ன வேணாலும் செய்வாங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காக இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. விஜய் வந்து அரசியலில்.
அக்காட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, சமூக திறனாய்வாளர் விமர்சகர் திரு கசாலி அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக் ராஜா, நலமா இருக்கேன்.
நலமா சார்? அண்மையில் கரூரில் நடந்த ஒரு துயரமான சம்பவம். அந்த சம்பவத்திற்கு பின்னாடி பல்வேறு அரசியல் யுத்திகள்லாம் பேசப்படுது, சதிவலைகள்லாம் பேசப்படுது. இதற்கிடையில திரு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எடுத்தோன்னு ஒரு வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் அதை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம். உண்மையிலேயே ஒரு கேவலமான வீடியோ. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் வந்து தயங்கலை, தப்பாக சொல்லலை. என்னென்னா, நீங்கள் நலமான ஒரு வார்த்தை கேட்டீங்கல்ல, நான் வந்து பேரளவு தான் நலம் அப்படின்னு சொல்லனே ஒழிய, மனசில் யாரோ ஒருத்தவங்க தான் ஏதோ ஒரு நடிகரை பார்க்க, நடிகர் அரசியல் தலைவர், வெறும் நடிகர்னு சொல்லி கொச்சப்படுத்தக்கூடாது, நடிகர் தான், இன்னும் நடிகர் தான், ஒரு அரசியல் தலைவர்.
இன்னும் நடிகர் தான்.
ஆமாம், ஏன்னா இன்னும் ஜனநாயகன் வெளியே வரல, நடிச்சிட்டு இருக்கிறார்ல, அதில் இன்னும் நடிகர் தான், ப்ளஸ் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அரசியல் தலைவர். ஓகே, அவரை பார்க்க வந்த அவரோட ரசிகர்கள், இன்னும் தொண்டர் மயமாக்கப்படாத ரசிகர்கள், அவர்கள் வந்து 41 42 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த மரணம் வந்து வேறு எந்த வகையிலும் சம்பந்தமே படாத எனக்கு வந்து மனசு வந்து இன்னும் வந்து பாதிப்பு இருக்குது. ஓகே,
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய மனசையுமே அது
எல்லாருக்குமே பாதிப்பு இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு விஷயமா வந்து நம்ம பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய பேசி பேசி அடித்து துவைச்சு காய போட்டாங்க. ஓகே, என்னத்தை சொன்னாலும் இப்போது இவ்வளோ பேர் பேசியிருக்காங்க, இவ்வளோ விமர்சனம் வந்திருக்கு, அரசுலேருந்து அவங்க இவங்க இருக்காங்கல்ல தலைமைச் செயலகத்துலேருந்து அமுதா ஐஏஎஸ் மேடம் வந்து டீட்டெயில் சொல்லியிருக்காங்க.
அமுதா ஐஏஎஸ் அவர்.
அவர் வந்து ஏடிஜிபி இவர் நம்ம போலீஸ் அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் சொன்னதுக்கப்புறமும் இவர் வந்து எங்கே செவ்வாய்கிரகத்தில் உட்காந்துருக்கிறாரு, வீட்டில் பனையூரில் உட்காந்து எல்லாத்தையும் பார்ப்பார்ல, ஃபோன் பண்ணுவார்ல, பேசுவார்ல. இவ்வளோ நடந்து 3 நாளைக்கு அப்புறம் 72 மணி நேரம் கழிச்சு, அதாவது 34 மணி நேரம் கழித்து அங்கேருந்து கிளம்பி இன்னும் ஒரு வீட்டுக்கு போகிறாரு.
ம்.
அங்கே யாரை சந்திக்க போகிறாருன்னு தெரியாது. தெரிஞ்சால் கூட நம்ம அது பிரச்சனை இல்லை.
இல்லை, கட்சி நிர்வாகிகளோட ஏதோ ஆலோசனை நடத்த போனதா?
யாரை வேணால் சந்திக்கட்டுங்க, அது பிரச்சனை இல்லை. 72 மணி நேரம் கழித்து வந்து ஒரு நல்லா பல பல பலன்னு ஷேவ் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரு, 3 நாளாக சரியாக சாப்பிடலை, தூங்கலை ஒரு மாதிரினா. இப்போ பொதுவாகவே நமக்கு வந்து ஒரு நோயாளியாக இருக்கும், அல்லது நோயாளியை பார்க்க கூட ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்கோம், ஒரு 2 நாள் 3 நாள் வந்து கூட உட்காந்துனா நம்மளால் ஷேவ் பண்ண முடியாது, கரெக்டாக சாப்பிட முடியாது. ஓகே, டீ குடிப்போம், அளவாக சாப்பிட்டா கூட நமக்கு வந்து தாடி முளைச்சி ஒரு மாதிரி சோகமாக டல்லாகி போய் என்னாச்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கும். ஓகே, 3 நாள் அவரை பற்றி வந்த செய்திகள், பரப்பப்பட்ட செய்திகள் என்னென்னா, அவர் 3 நாளாக வந்து சாப்பிடவே இல்லை, வெறும் தண்ணியை குடித்து வருத்தத்தில் இருக்கார் அப்படின்னு. 3 நாளைக்கு அப்புறம் வந்து அந்த வீடியோ வந்துச்சுல்ல, அதில் நல்லா மழு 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 நல்லா ஷேவ் பண்ணி எங்கெல்லாம் டை அடிக்கணுமோ கரெக்டாக அந்த இடத்துல டை அடித்து, எங்கே வந்து அப்படியே கோடு போட்டு ஷேவ் பண்ணி பளிச்சுன்னு அப்படி உட்காந்துக்கிட்டு முகத்தை மட்டும் சோகமாக வச்சுக்கிட்டு, அப்புறம் சாதாரணமாக வந்து சிஎம் சார் அப்படின்னு சொன்ன அந்த குரல் இல்லாமல் மக்களுக்கு நான் வந்து இப்படி அங்கேருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து தப்பாக இருக்கும் அப்படின்னு, இல்லை கொஞ்சம் வாய்ஸை லோ பண்ணுங்கள் லோ பண்ணுங்கள், அதாவது தமிழக மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க நடிக்க சொல்லி கொடுத்த நடிப்பு இது. ஓகே, யாரோ இல்லை, ஆட்கள் ஏற்கிறாங்க, எழுதி கொடுக்க ஏற்கிறாங்க.
ஓ, பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்கன்றீங்க. ம்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி சொன்னதில் அந்த 41 42 உயிர்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு நான் அங்கே இருந்தேன், என் கண்ணு முன்னாடி எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ என் மேலே ஃபோக்கஸ் லைட் அடிச்சுட்டு இருந்துச்சு, என் கண்ணுக்கு தெரியலை.
ம். ம். ம்.
ஆனால் நான் அந்த இடத்துல வந்து சாட்சியாக நான் இருந்திருக்கேன். அந்த இடத்துல என்னோட ரசிகர்கள், என்னோட தொண்டர்கள் இப்படி நடந்து போச்சு. அதுக்கு வந்து நான் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன். அதாவது முழு பொறுப்பேற்று நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்ல வரல. இதுக்கு வந்து நானும் ஒரு தெரியாதனமாக நானும் ஒரு காரணமாயிட்டேன், என்னோட நிர்வாகிகளும் காரணமாயிட்டாங்க. ஓகே, போலீஸ்காரங்களும் காரணமாக இருந்தால் கூட எங்கள் கட்சியும் காரணம். ஓகே, அதனால் இதுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன். உங்கள் காலில் விழுந்து, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு வந்து இது என் குடும்பத்தில் இறந்த, எனக்கு இது என்னோடய சகோதரி தங்கை வந்து இறந்தபோது எனக்கு என்ன மாதிரி வலி இப்போ வரைக்கும் எனக்கு வந்து வலி இருக்கோ அந்த வலியை வந்து நான் திரும்பவும் உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இவர் வந்து சரி ஓகே இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். எதுவுமே இல்லாமல் எனக்கு வந்து இங்கே வந்திருக்க முடியாது. அப்புறம் எழுதி கொடுத்தவங்க, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க வந்து ரொம்ப தவறாக எழுதி கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுமா, ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் அந்த இவ்வளோ தூரம் துயரம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி சொல்லலை, அந்த இடத்த விட்டு உடனடியே வெளியேற முடியுமா? ஆனால் நான் வெளியேறிட்டேன் அப்படி என்ன சொல்ல வர்ற? நீ என்ன தெய்வமா அல்லது மிருகமா? மனுஷன் இல்லைன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மனித பிறவி இல்லைன்னா தெய்வ பிறவி, இல்லைன்னா மிருக பிறவி, அப்படித்தானே வரணும். நீ தெய்வமா மிருகமா? இது வந்து எப்படின்னா விமர்சனம் வந்து நிறைய பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து
இல்ல, அவர் திரும்ப போனா அங்க ஒரு கூட்டம் வரும், ஒரு சட்ட ரீதியான சிக்கல் ஏற்பட்டுரும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்.
என்னங்க சட்டம் இல்லைங்க, என்னங்க சட்ட சிக்கல்? ஒரு முதலமைச்சர் போகும்போது சட்ட சிக்கல் வரல, எதிர்கட்சி தலைவர் போகும்போது வரல. முதல் நாள் நைட்டு வந்து அங்கே இருந்த திமுக மாவட்ட செயலாளர் வந்து செந்தில் பாலாஜி போகிறார், சட்ட சிக்கல் வரல. அதே நேரத்தில் வந்து அண்ணா திமுக இருக்க மாவட்ட செயலாளர் MR Vijayabaskar கூடவே இருக்கிறாரு அன்னைக்கு நைட்டே. அவங்க போகும்போது மாவட்ட இது சட்ட சிக்கல் வரல. இவர் போனால் மட்டும் சட்ட சிக்கல் வந்துருமா? ஏன் அவங்களுக்கு வந்து பாடி கார்டு இல்லையா, போலீஸ் இல்லையா, ஒருத்தர் இல்லையா? என்னங்க சட்ட சிக்கல் வந்துடும்? ஏன் இப்போ வந்து கார் பஸ்ஸில் போகும்போது சட்ட சிக்கல் வரலையா? அதாவது காரணத்தை என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணமா? இந்த தொண்டர்கள் அல்லது தொண்டர்கள் இன்னும் இந்த ரசிகர்கள் யார் உங்களை பார்க்கணும்னு சொல்லி வந்ததில் இதில் முதல் கோணல் என்ன தெரியுமா? ஆரம்பத்திலிருந்தே லேட்டாக வர்றது. ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்து இவர் பண்ணிகிட்டு இருக்க சினிமா, இவர் பண்ணிகிட்டு இருக்க அரசியல், இது ரெண்டையும் ஒப்பீடு பண்ணிடலாம்.
ம். ம்.
ஓகே, சினிமாவில் நான் ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கேன்,
அதாவது ஒரு நடிகர் விஜய், அரசியல்வாதி விஜய் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு பார்க்கணுங்கிறீங்க.
அரசியல்வாதி, அரசியல் தலைவர் விஜய்.
ம்.
என்ன அரசியல்வாதி ஆகலை இன்னும் அவர் அரசியல் தலைவர், ஒரு தலைமை, ஒரு கட்சி அரசியல் கட்சி, அரசியல் கட்சியோட தலைவர்.
ம். அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர்ன்றீங்க. ம். ம்.
இவர் வந்து ஒரு உச்ச நடிகர்.
நடிகர், ம்.
ஓகே, மற்ற எல்லாத்தையும் தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு உச்சத்தில் இப்போ வந்து ஜனநாயகன் என்ன ஆக போகுதுன்ற பொறுத்து இப்போ வரைக்கும் அவர் உச்ச நடிகர்.
ம். ம்.
ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன வாய்ப்பு கிடைக்குது, என்ன மாதிரி வருது, என்ன வியாபாரம் ஆகுங்கிற பொறுத்து தான் அவர் உச்ச நடிகரா இல்லை உச்ச நடிகர் இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்குதா இல்லை இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டாரா, அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஓகே, இப்போது 7 மணிக்கு கால் சீட் அப்படின்னா மேக்கப் வந்து சப்போஸ் போடுறதுக்கு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், 1 மணி நேரம் ஆகலாம். 6:45க்கு மேக்கப்போட ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர், சின்சியரான நடிகர். அதில் வந்து பயங்கரமாக கேட்பேன்.
பஞ்சுவலா கீப் அப் பண்ணக்கூடிய ஒரு நடிகர்.
அதில் வந்து சிவாஜியை சொல்லுவாங்க, ரஜினியை சொல்லுவாங்க, அடுத்து விஜயை சொல்லுவாங்க.
ம்.
ஓகே, தன்னோட தொழிலை வந்து அவ்வளோ நேசிச்சு, சரி, அதனால் அது கரெக்டான விஷயம். அதை நேசித்து 7 மணிக்கு 9 மணிக்கு கால் சீட்டாக கரெக்டாக வந்து 8:45க்கு வந்து என்ன மாதிரி மேக்கப் முதல்ல கேட்டு மேக்கப்போட ரெடியாக வந்து நடிக்க தயாராக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தொழில் பக்தி உள்ள நடிகர். இது நடிப்பு.
ம்.
ஓகே, அரசியல்னு வந்துட்டிங்கன்னா அங்கே வந்து அரசியல் வந்து என்ன சாக்கடைம்பாங்க, இதுமா இதுமா என்னத்தை சொன்னாலும் சரி, எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்குது.
ம்.
நமக்கு வந்து வேலை வாங்கணும், கவர்மெண்ட்டு அரசு அதிகாரியை பார்க்கணும், இங்கே போகணும், எங்கே போனாலும் அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாமல் நம்ம இந்த உலகமே இல்லை.
ம்.
ஏன்னா அரசியல் பழகு அப்படின்னு சொல்லி எப்பவும் சொல்லுவாங்க, அரசியல் பழகணும்.
ம்.
ஓகே, நம்மளும் சாக்கடை ஆகணுமா? அப்படி இல்லை, சாக்கடை சுத்தம் செய்யணும்.
ம்.
சரி, நீ அரசியல் வந்து நான் வந்து வித்தியாசமாக அரசியல் பண்ண போகிறேன், சத்தம் போட்டு பேச போகிறதில்ல, ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேச போகிற எல்லாம் சொல்லிட்டாங்க. ஓகே, அப்போது அது அப்படித்தான்.
ஆனா அது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களே.
அதாவது எப்படின்னா, சத்தம் போட்டு பேச மாட்டேன், நான் சத்தம் போட்டு பேச மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஏ, சத்தம் போட்டு தானே பேசிட்டே இருக்கியா?
ரொம்ப சிம்பிள். அதனால் இது அவர் அப்படித்தான் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படிங்கிறது அரசியல் தலைவராக அப்படி வந்துட்டுருக்காரா. அரசியலில் வந்து இன்னும் வந்து நிறையா வந்து பாடம் கற்றுக்கணும். அந்த பாடம் கற்றுக்கக்கூடிய பொறுமையும் நிதானமும் அவருக்கு இல்லை. ஓகே, ஒரு புசி ஆனந்த்னு ஒரு ஜெனரல் செக்ரட்டரியை கூட வச்சிருக்கிறாரு. ஓகே, இது வரைக்கும் எத்தனை இடத்துல சஃபகேட்டிங்கில் இதில் வந்து டீஹைட்ரேஷனில் இது திருச்சியிலேருந்து மயங்கி மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்க. அதை விட்டுருவோம். அரசியல் தலைவராக வந்து அவர் வந்து ஒரு கரெக்டான ஆள் இல்லை. 12 மணிக்கு கரூர், 8:45க்கு நாமக்கல் அப்படின்னு சொன்னது. இப்போ இங்கே வந்து திருச்சியில் வந்து எத்தனை மணிக்கு இப்போ இது கொடுத்தாங்க மரக்கடை ஏரியாவில். ஆனால் இங்கேருந்து 6 மணி நேரம் வந்து காரில் பஸ்ஸில் வந்து ஊர்ந்து ஊர்ந்து வந்தார். திரும்பி ரிட்டர்ன் போகும்போது ஸ்டாலின் அரை மணி நேரத்தில் போயிட்டார். வரும்போது ஊர்ந்து ஊர்ந்து 6 மணி நேரம் வந்து ரிட்டர்ன் போது அரை மணி நேரத்தில் போயிட்டார். ஏன் ரிட்டர்ன் வரும்போது அந்த விஜய் இல்லையா, மாறியா போயிடுது. ஸோ தேவைன்னா ஊர்ந்து வருவோம், தேவை இல்லைன்னா வேகமாக போயிடுவோம் அப்படிங்கிறதானே. அன்னைக்கு கரூரில் வந்து இத்தனை உயிர் வந்து இறந்து போய்கிட்டு இருக்கும்போதே கிளம்பி வந்தார்ல வேகமாக 8 மணி. அவரோட கணக்கு வந்து 12 மணிக்கு வர வேண்டியது.
விஜயை பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு நடிகர் அப்படின்னும் போது விஜயை பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டம் திரளுது.
சரி,
அப்புறம் அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த கூட்டங்கள் வந்து அப்படியே கலையை தானே செய்யும். அதனால அவர் வேகமாக போயிருக்கலாம்ல. வரும்போது அவர் என்ன பேச போறாருங்கிற ஒரு ஆர்வம் மிகுதியிலையும் அவர் நம்மளை பாத்திர மாட்டாரா, கையை சச்சிட மாட்டாராங்கிற ஒரு எண்ணத்துலையும் வருவாங்க. அவர் மேலே ஏறிட்டாரு, பேசிட்டாரு, அதுக்கப்புறம் அந்த கூட்டம் கலைஞ்சதுனால வேகமாக போயிருக்கலாம்.
ஒரு விஷயம் தாங்க எனக்கு வந்து புரியாத விஷயம் ஒன்று, எனக்கு புரியல. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த காலத்தில் தலைவர்கள் வந்து நேராக தான் பார்க்க முடியும், லைவில் பார்க்குறதுக்கு வசதி இல்லை. இந்த டைமில் வந்து அங்கே பக்கத்து தெருவில் இருந்து பேசியிருந்தா கூட நம்ம வந்து கூட்டத்தில் நெருக்கடி பட வேண்டாம் அப்படின்னா இங்கே வந்து லைவில் வந்து ஏகப்பட்ட பேர் போட்டி போட்டு லைவ் போடுறாங்கல்ல. அந்த லைவில் உட்காந்து எல்லார் கையிலையும் செல் இருக்குல்ல, பார்த்துட்டு டிவி இருக்குல்ல, லேப்டாப்பில் எல்லாத்தையும் லைவ் பார்த்துருக்க முடியுமே. அதை விட்டுப்பட்டு ஏன் கூட்டத்தில் நசுங்கி சாகணுன்றது இருக்குல்ல, அதை வந்து இவங்க வந்து விரும்புகிறாங்க. ஓகே, விஜய் அந்த டீம் ஃபுல்லாக விரும்புகிறாங்க.
விஜய் விரும்புறாருங்கிறீங்க. அந்த கூட்டம்
இவர் மட்டும் விஜய் மட்டும் இல்லை, ஸ்டாலின் விரும்பலையா விரும்புறாரு, எடப்பாடி விரும்பலையா விரும்புறாரு.
ஆனா அங்கெல்லாம் இந்த மாதிரியான சிக்கல் வரல.
ஆனா அவங்க வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள், இவங்க வந்து இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படாத ரசிகர்கள். இந்த வித்தியாசம்தான். ஓகே, எந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் வந்து பழைய முன்னாடி உள்ள மீட்டிங் வந்து இப்போ கட் பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி அங்கே இதில் பேனரில் இதில் எல்லாம் மேலே ஏறாதீங்க, மரத்தில் ஏறாதீங்க, கீழே இறங்குங்க, திமுக தொண்டர்கள் வந்து என்ன வேணாலும் செய்வாங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காக இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இறங்குங்க, அப்போ தான் நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களை இறங்க வச்சு அதுக்கப்புறம் பேசுறாரு. இதே இது வந்து ஒரு திருமாவளவன் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை அந்த பேனர் கொடுக்கறதுல இதெல்லாம் ஏறாதீங்க அப்படின்னு. அவர் எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யும். எல்லா இடத்துலையும் இளைஞர் படை வந்து 22, 23 வயசு, 17, 18 வயசு இந்த மாதிரி இருக்கிற இளைஞர்கள் வந்து உலகம் வந்து அவங்க முன்னாடி வந்து துச்சமாக தெரியும். ஓகே, அந்த வயசு, அந்த ரத்தம், இள ரத்தம், ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு.
ஓகே, அந்த மாதிரி வயசில் அப்படித்தான் இருப்பாங்க. அவங்கள முறைப்படுத்த வேண்டியது வந்து ஒரு பக்கம் பெற்றோர். ஓகே, பெற்றோருக்கு அடங்குற பிள்ளைகள் குறைவு இப்போ. ஏன்னா செல்லம் கொடுத்து நிறையா வளர்த்துட்டு இருக்காங்களா. முன்னாடி 5 புள்ள 6 புள்ள இருக்கும், ஏதாவது ஒருத்தன் வந்து சேட்டை பண்ணால் முதுகுல 4 சார் சேர்த்து உட்கார வைப்பாங்க. இப்போ வந்து ஒத்த புள்ள 2 புள்ள இருக்குது, ஆனால் முதுகுல சாத்தினா ஓடி போயிருமோன்னு பயம் இருக்குது. இப்போ நிறைய அந்த மாதிரி கல்ச்சர்லேயும் வித்தியாசம் வந்திருக்கு. அப்போது பெற்றோர் வந்து பண்ணணும். இன்னொன்று பள்ளியிலையும் கல்லூரியிலையும் வந்து அந்த ஒழுக்கத்தை கொண்டு வரணும். மூணாவது வந்து அரசியல் தலைமையை வந்து சொல்லணும். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ விஜயோட வாய்ஸ் இருக்குல்ல, அந்த வாய்ஸுக்கு வலிமை வந்து அவ்வளோ பெரிய வலிமை. அவர் வந்து மேலே பஸ்ஸில் ஏறி நின்று, நண்பா நண்பி, இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பேனர்லேயும் இதுலேயும் வந்து டிரான்ஸ்ஃபார்ம்லேயும் இங்கெல்லாம் ஏறுனீங்கன்னா நான் இப்படியே கிளம்பி போயிடுவேன், இனிமேல் திரும்பி உங்களை வந்து பார்க்க வரமாட்டேன், நீங்கள் முதல்ல இறங்குங்க, ஒழுக்கமாக இருங்க. ஓகே, நம்மளோட பேர் வந்து நம்ம யார், நம்ம வந்து ஒரு சீரான தொண்டர்கள் அப்படிங்கிற விஷயத்தை மறந்து நீங்கள் இப்படி தப்பு பண்ணீங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, அழகாக கட்டுப்படுவாங்க. விஜயோட வார்த்தைக்கு வந்து அது மந்திர சொல். ஓகே, கட்டுப்பாடு. அதனால் அதை சொல்ல விருப்பம் இல்லாமல் தன்னோட தொண்டர்களை வந்து வெறுமனே வந்து ரசிக குஞ்சுகளாக அப்படி வந்து ஆட விட்டு அதை ரசித்து தான் ரசிக்கிற மட்டும் இல்லாமல் நிறையா விமர்சனத்தை வந்துச்சு. பஸ்ஸில் போகும்போது லைட்டாக அமர்த்தி அமர்த்தி போட்டதுலேருந்து ஏகப்பட்டது, அப்புறம் தண்ணி பாட்டில் தூக்கி போட்டதுலேருந்து, அப்பா அந்த குழந்தைய சுஸ்மிதா அந்த குழந்தைய காணாமாப்பா கொஞ்சம் தேடி கொடுங்கப்பா, அந்த கூட்டத்துலேருந்து தேடி கொடுப்பா. யார் தேடி கொடுப்பாங்க? இல்லை அவருக்கு என்ன அத்தனை பேரும் வந்து நிர்வாகிகளா? ஓகே, ஸோ அதுவே தெரியாத அளவுக்கு இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்ட விஜய் வந்து அரசியலில் மிகப்பெரிய காமெடியன் அல்லது ஜீரோ. இப்போது சினிமாவில் பார்த்தீங்கன்னா சின்சியராக நடிக்கக்கூடிய உச்ச நட்சத்திரம், அவர் பெரிய ஹீரோ. அரசியலில் வந்து ஹீரோ இல்லை. ஓகே, அப்படிங்கிறது.
பரபரப்பான அரசியல் சூழலில் அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.